700 பேர்ல இருந்து 1000 பேர் வரைக்கும் மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணி மண்டபத்துக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, நம்ம விஎம் மகால் ஜஸ்ட் 42,000க்கே மண்டபத்தை ரெண்டலுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தம் நாலு ஃப்ளோர் இவங்க கிட்ட இருக்கு. வித் லிஃப்ட், மணமகள் அறை, மணமகன் அறை, கெஸ்ட் ரூம்னு கார் பார்க்கிங் எல்லாம் 60 கார் நிறுத்துற மாதிரி நல்ல பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க கல்யாணத்துக்கு தேவையான A to Z எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ஃபோட்டோகிராஃபிக்கு, டெக்கரேஷனு, மேக்கப், மேலதாளம்னு A to Z எல்லாமே நல்லா பெஸ்ட் ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட கேட்டரிங் சர்வீஸுமே இருக்குங்க. ஃபுட்டோட குவாலிட்டியும் சரி, டேஸ்ட்டும் சரி, எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்லா பக்காவாக பண்ணி கொடுக்குறாங்க. நார்மலான ஃபுட்ல இருந்து ஒரு இலைக்கு 1000 ருபீஸ் வரைக்குமான ப்ரீமியமான ஃபுட் எல்லாமே பண்ணி கொடுத்து வராங்க. இவங்க 100 பேர்ல இருந்து 5000 பேர் வரைக்குமே கேட்டரிங் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க. இங்க மட்டும் இல்லைங்க, உங்களோட லொகேஷனுக்குமே வந்து இவங்க கேட்டரிங் சர்வீஸ் பண்ணி கொடுத்து வராங்க. இப்போ நம்ம விஎம் கேட்டரிங் சர்வீஸ் தான் இருக்கோம். வாங்க, கெஸ்ட் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு ஃபுட் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் இங்க கேட்டரிங் ஃபுட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியுங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா. எல்லாமே ஓவரால் நல்லா இருக்கு. பிரியாணி சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ரொமாலியன் ரொட்டி நல்லா இருந்துச்சு.
அப்புறம் என்னங்க, உங்களோட அடுத்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம விஎம் மகால் அண்ட் விஎம் கேட்டரிங் சர்வீஸை கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க.